இனி கொடுமை உன் வாழ்க்கையிலே வருவதில்லை. அழிவும் நாசமும் உன் எல்லைகளில் கேட்கப்படாது. உன் மதில்களை ரட்சிப்பென்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்லுவாய். எனக்கு அருமையானவர்களே, கொடுமை நிறைந்த உலகத்திலே இருக்கிறோம். நாசம் எல்லைகளிலே எங்கும் வருகிறது, அழிவு வருகிறது. பொல்லாத பாவம் பெருக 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 எல்லா நிலையிலும் பெருக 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 அநியாயம் பெருகும் இந்த வேளையிலே எல்லா எல்லைகளிலும் அழிவு, நாசம், கொடுமை வருகிறது. இதன் மத்தியில் நம் நம்பிக்கை என்ன? இயேசுதான் இரட்சகராக நமக்கு தோன்றுகிறார். இயேசு என்றாலே இரட்சகர் என்று அர்த்தமாம். எல்லா ஜனங்களையும் அவருடைய பாவத்திலிருந்து விடுதலையாக்கும் இரட்சகர். இரட்சகர். பாவம்தான் இந்த கொடுமையை கொண்டு வருகிறது, அழிவை கொண்டு வருகிறது, நாசத்தை கொண்டு வருகிறது. தேசத்தில் எங்கு பார்த்தாலும் கொடுமை, தவறாக ஜனங்கள் நடத்தப்படுகிறார்கள். சில நாட்களுக்கு முன்பதாக செய்தியில் வந்தது, தேசத்தை அது குலுக்கியது. கணவர் வெளிநாட்டிற்கு போனார். மனைவி, இளம் மனைவி, கணவருடைய நண்பரோடு உறவு கொண்டாள். ரெண்டு பேரும் போதை பொருட்களுக்கு அடிமையானார்கள். அதை நிமித்தம் தவறான உறவிலே அவர்கள் ஈடுபட்டார்கள். கணவன் திரும்பி வந்தார். இதை அறிந்து கொண்டார். தன் பிள்ளை நிமித்தம் மனைவியை தள்ளிவிடாமல் அவர் மனைவியை ஏற்றுக்கொண்டார். ஆனாலும் அவருடைய நண்பரோடு இருந்த உறவு போகவில்லை. அவர் திரும்ப வெளிநாட்டு வேலைக்கு போய்விட்டார். மனைவியை நம்பி அவருடைய வீட்டிலேயே விட்டு விட்டு போனார். மனைவியின் தாய் சொன்னார்கள், என் வீட்டில் விட்டுட்டு போங்க, அவள் அங்கு இருந்தால் தவறில் தான் இருப்பாள், தவறான செய்கைகளை செய்வாள். ஆனால் கணவன் நம்பி போனார். நாட்கள் கடந்தது, திரும்பி வந்தார். இந்த பெண் போதையின் உச்ச கட்டத்தில் கணவனுடைய நண்பனோடு சேர்ந்து கணவனை வெட்டி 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 ஒரு பேரலில் போட்டு சிமெண்ட் அது மேலே போட்டு சீல் பண்ணி எங்கேயோ கொண்டு போய் தூக்கி போட்டான். கடைசியில் போலீசார் அவளை பிடித்தார்கள். அந்த காதலனையும் பிடித்தார்கள். அந்த பெண்ணுடைய தாய் சொன்னார்கள், இவளை கொன்று போடுங்கள், இவளா ஒரு பிள்ளை என்று சொல்லி இவளை கொன்று போடுங்கள் என்று சொன்னார். எல்லாரும் வெறுத்தார்கள்.
கணவனும் போய்விட்டார். அவருடைய மகள், அவர்களுடைய பிள்ளை சொல்லுகிறது, எங்க அப்பா அந்த பேரலில் இருக்கிறார், எங்க அப்பா அந்த பேரலில் தான் இருக்கிறார். அந்த பிள்ளையின் கண்ணெதிரே கணவரை போட்டிருக்கிறார்கள். என்ன வேதனை! வாழ்க்கை முழுவதும் அந்த பிள்ளை சொல்லும், எங்க அப்பாவை வெட்டி அந்த பேரலில் போட்டிருக்கிறாங்க. இதுதான் பாவத்தின் உச்சக்கட்டம். கொடுமை, அழிவு, நாசம், இயற்கை சேதம், விபத்துகள், ஒருவரை ஒருவர் கொல்லும் காரியம், குடும்ப வாழ்க்கையிலே உண்மையில்லாத சூழ்நிலை, தற்கொலை செய்து கொள்ளும் கணவன்மார் எத்தனை பேர். எனக்கு அருமையானவர்களே, இதில் ஒரே வழி இயேசுவின் ரட்சிப்பு. மனுஷன் ரட்சிப்பை கொடுக்க முடியாது. இதற்காகவே தெய்வம் மனிதனாக இறங்கி வந்தார். மனித கோலம் எடுத்தார். சுத்த இரத்தத்தோடு வந்தார். தெய்வத்தின் இரத்தத்தோடு வந்தார். மனுஷ இரத்தத்தோடு அல்ல, தெய்வத்தின் இரத்தம். சிலுவையில் தொங்கினார், இரத்தம் சிந்தினார். ஒவ்வொருடைய பாவங்களுக்காக அவர் பாவங்களை ஏற்று தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். என்றும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. நம் அவரிடம் போய் கெஞ்சும் பொழுது ரட்சிப்பை கொடுக்கிறார், நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார். இன்று அவரிடம் கெஞ்சுவீர்களா, என்னை மன்னியும், என் பாவத்தை நீக்கி என்னை கழுவும். அந்த ரட்சிப்பிலேயே பரிசுத்தமாய் வாழும் பொழுது, பாவ பழக்கங்களை விட்டு, பாவ உறவுகளை விட்டு, பாவ செயல்களை விட்டு, இந்த கொடுமை நிறைந்த இந்த உலகத்திலே பரிசுத்தமாய் வாழும் பொழுது, அதுதான் பிரியமானவர்களே துதி. ஆண்டவருக்கு துதி, ஆண்டவருக்கு மகிமை கொண்டு வருகிறது. பிசாசின் வல்லமைகளை உடைக்கிறது. அந்த துதி வர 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 பரிசுத்தமாக வாழும் பொழுது துதி வர வர பிசாசின் வல்லமைகள் உடைக்கப்படுகிறது. நாம் காக்கப்படுகிறோம், நாம் காக்கப்படுகிறோம். அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு இன்று தருவாராக. அப்படி பாக்கியம் பெற்ற ஒருவருடைய சாட்சியை சொல்லுகிறேன். பங்கஜ் டோப்போ ராஞ்சியில் இருந்து சாட்சி கொடுக்கிறார். அவருக்கும் ஆண்டவருக்கும் சம்பந்தமில்லாத நிலைமையிலே ரெண்டாயிரத்தி ஐந்திலே அவர் கவர்மெண்ட் வேலைக்கு ப்ரிப்பேர் பண்ணும்படி ராஞ்சி நகருக்கு வருகிறார். ஆனால் எல்லா எக்ஸாம்ஸ்லையும் தோல்வி, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கு எல்லாத்துலேயும் தோல்வி, வேலை கிடைக்கல. குடிக்க ஆரம்பித்தார். நாலு வருஷம் குடி. திடீர்னு ஒரு நாள் எப்பிலெப்சி வந்துருச்சு, வலிப்பு வந்துருச்சு. டாக்டர்கள் சோதித்து பார்த்தார், உனக்கு ஹிஸ்டரியே இல்லையப்பா, பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த நேரத்தில் தான் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் ராஞ்சியில் திறக்கப்பட்டது. ஒருவர் வந்து சொன்னார், அப்பா பங்கஜ், நீ என்னோட வா, யூத் மீட்டிங் நடக்குது ஜெபகோபுரத்தில், உனக்காக ஜெபிக்கட்டும். இவருக்கு மனசே இல்லை. போனார். ஆண்டவருடைய பிரசன்னம் அவரை நிரப்பியது. ஆண்டவரிடம் இழுக்கப்பட்டார். குடியை விட்டார், பழைய நண்பர்களை விட்டார், வேதத்தை வாசிக்க ஆரம்பித்தார், ஜெபம் பண்ண ஆரம்பித்தார், ஆண்டவருடைய பிள்ளையாக மாறினார். அப்பொழுது இயேசு அழைக்கிறார் புதுக்கூட்டம் அங்கே நடைபெற்றது ராஞ்சியில். நான் வாலண்டியர்ஸுக்காக ஜெபித்த பொழுது அவரும் வாலண்டியராக சேர்ந்தார். அங்கு ஜெபித்த பொழுது அவருக்கு சுகம் இறங்கியது. அன்றோடு அந்த வலிப்பு நோய் போனது, எபிலெப்சி சுகமானது. வைத்தியர் சொன்னார், எல்லாம் போயிடுச்சு. எவ்வளோ பெரிய பாக்கியம். அதன் பிறகு கவர்மெண்ட் ஜாப் அவருக்கு கிடைக்கும்படி ஆண்டவர் செய்தார். வெற்றி பெற்றார் கவர்மெண்ட் எக்ஸாமில். கல்கட்டாவில் வேலை கிடைத்தது. அங்கு போனால் திருமணமானது. மனைவிக்கு ராய்ப்பூரில் கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சது. அப்போது ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் சேர்ந்தாங்க. சேர்ந்து ஆறு மாசத்துல மனைவிக்கு கல்கட்டாக்கே டிரான்ஸ்ஃபர் வந்துருச்சு. ரெண்டு பேரும் சந்தோஷம் அடைந்தார்கள். ஆன் என்ற அழகிய குழந்தையை கொடுத்தார். யங் பார்ட்னராக சேர்த்தார்கள், இளம் பங்காளராக சேர்த்தார்கள். அதன் பிறகு ரெண்டட் ஹவுஸில் எட்டு வருஷம் இருந்தாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், ஜெபகோபுரமாகிய கர்த்தருடைய வீட்டை கட்டுங்க, அதுக்கு காணிக்கை கொடுங்க, கர்த்தர் உங்கள் வீட்டை கட்டுவார். அப்படி செய்தார்கள். கல்கட்டால சொந்த வீட்டை ஆண்டவர் கொடுத்தார். என்ற சந்தோஷமாக குடும்ப வாழ்க்கையை அவர்கள் கல்கட்டால சொந்த வீட்டிலே நடத்துகிறார்கள். இயேசுவின் பிள்ளைகளாக இருக்கிறார்கள். உங்களுக்கும் அப்படியே ஆண்டவர் செய்வார். இந்த கொடுமை நிறைந்த இந்த உலகத்திலே, அழிவு உண்டாகும் இந்த சூழ்நிலையிலே, நாசம் உண்டாகும் இந்த சூழ்நிலையிலே கர்த்தர் உங்களுக்கு ரட்சிப்பை கொடுப்பார். எப்பொழுதும் அவரை துதிக்கும்படியாக சகல நன்மைகளையும் கொடுத்து உங்களை பராமரித்து காப்பாற்றி ஆசீர்வதிப்பார். ஏசப்பா, இந்த அருளை உமது பிள்ளைகளுக்கு தாரும். ஏசப்பா, உமது பிள்ளைகளாக மறுரூபப்படுத்தி ஆசீர்வதித்து உயர்த்தும். இந்த ரட்சிப்பை தாரும், ரட்சிப்பை தாரும், ரட்சிப்பை தாரும். உம்மோடு இணைந்து கொள்ள கிருபை தாரும், அந்த பலனை தாரும். நீர் இவர்களை ஆளுகை செய்யும், குடும்பத்தினரை ஆளுகை செய்யும். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் அது ஆவியினால் நிரப்பு சுவாமி. அவர்களுக்கு வேலையை தாரும், திருமணமாகும்படி செய்யும், அவர்களுக்கு சொந்த வீட்டை தாரும். நீர் இவர்களுக்கெல்லாம் கொடுத்தீரப்பா, ஆசீர்வாதத்தை தாரும். இயேசுவின் நாமத்தில் இந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் மீது வைத்து ஜெபிக்கிறேன். அதை உறுதிப்படுத்த சுவாமி. ஆமென்.